ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளினுடைய காலை வேளை கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளினுடைய ஒவ்வொரு நிமிடங்களையும் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஆகவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் ராஜாதி ராஜா, எங்களுடைய ஜெய கம்பீரமா இருக்கிறீர், உமக்கு நன்றி. இந்த நாளிலே ஆண்டவர் நாங்கள் செய்கிற காரியங்களிலே கர்த்தர் அற்புதங்களை செய்கிறீர், நன்றி. ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கிறீர், நன்றி. எங்களை வழிநடத்த போகிறீர், நன்றி. அற்புதங்களை செய்ய போகிறீர், நன்றி. விடுதலைகளை தரப்போகிறீர், நன்றி. ஆண்டவரே, வாழ்க்கையை சுபிட்சமாய் மாற்றப் போகிறீர், நன்றி. விடுதலையை ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அப்பா வாரி வழங்க போகிறீர், நன்றி. ஆண்டவரே, ஆரோக்கியத்தை தரப்போகிறீர், நன்றி. ஆண்டவரே, அற்புதங்களை செய்ய போகிறீர், நன்றி. எங்கள் வாழ்க்கையின் உன்னதமான நாளாக இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு தரப்போகிறீர், நன்றி. ஹalleluya, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. தடைகள் நீங்க போகிறதற்காக நன்றி. ஹalleluya, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இன்னும் மேலான காரியங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் எங்கள் மத்தியிலே கிரியை செய்கிறீர், நன்றி. விடுதலை தருகிறீர், நன்றி. ஹalleluya, ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கிறீர், நன்றி. ஹalleluya, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இன்னும் மேலான காரியங்களை என் தேவன் எங்களுக்காக செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஹalleluya, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் எங்கள் மத்தியிலே செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எங்கள் மத்தியிலே அப்பா அசைவாடுவீராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே வேதனையோடு கஷ்டங்களோடு இந்த நாளை துவங்குகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். வேதனைகள் நீங்கி சுகமாயிருக்க கர்த்தர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய நன்மைகள் ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் கிடைக்க பெறும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஆபத்துகள், மோசங்கள், ஆண்டவரே விபத்துக்கள், வியாதிகள், பலவீனங்களுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், வியாதியோடு பலவீனங்களோடு ஆண்டவரே ஸ்தோத்திர கஷ்டங்களோடு அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே விடுவிப்பீராக. ஹல்லேலூயா. காயங்களை ஆற்றுவீராக, கண்ணீரை துடைப்பீராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வியாதிகள் பலவீனங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே, நெருக்கங்கள் மாறட்டும். இந்த நாளின் காலை வேளையிலே விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுகிற ஆச்சரியமான கதவுகளை கர்த்தர் திறந்து கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் எங்கள் மத்தியிலே செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாதோர் ரட்சிக்கப்பட ஆண்டவர் நீர் உதவி செய்வீராக. கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. எல்லா ரட்சிக்கப்படாதோரும் ரட்சிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே எந்தெந்த குடும்பங்களிலே அப்பா கஷ்டங்கள் இருக்கிறதோ, நஷ்டங்கள் இருக்கிறதோ, ஆண்டவரே கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ, எல்லாவற்றையும் ஆண்டவர் தாமே நீக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நிம்மதி சமாதானத்தை தாரும். பாவங்களில் இருந்தும் சாபங்களில் இருந்தும் இந்த காலை வேளையிலே விடுதலையை தாரும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் கேட்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். நீர் பெரிய காரியங்களை எங்கள் மத்தியிலே செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான விடுதலைகளை இன்றைக்கு எங்களுக்கு ஏற்படுத்தி தாரும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். சேர்ந்து பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. இன்றாக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா. சேர்ந்து பாடுவோம். ஜீசஸ். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டு.
நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளைக்கல்லாயிற்று. கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே. கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே. தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்றும் உள்ளது உமது பேரன்பு என்று பறைசாற்றுவேன். என்றும் உள்ளது உமது பேரன்பு என்று பறைசாற்றுவேன். துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. சங்கீதம் நூற்றி பதினெட்டு, சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நான்காம் வசனம் மாத்திரம் நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். இருபத்தி நான்காம் வசனம், சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நான்காம் வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். ஒன் மோர் டைம், ஒரு விசை கூட. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நேற்றைய தினம் இரவு ஆண்டவர் நமக்கு நல்ல நித்திரையை கொடுத்து, நல்ல உறக்கத்தை கொடுத்து, இருளின் அதிகாரங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து நல்லதொரு காலை நேரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்ல முடியும்? அல்லேலூயா. இருளிலே என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. நமக்கு விரோதமான காரியங்கள் இரவிலே இருளிலே நம்மை அழிப்பதற்கு அவைகள் திட்டமிட்டிருந்த அந்த திட்டங்களை ஆண்டவர் தகர்த்து போட்டார். இரவினுடைய பாழாக்கும் காரியங்கள், வியாதியினால் ஏற்படுகிற ஆபத்தினால் நம்மை நிரப்பும்படியாக பிசாசானவன் எண்ணியிருந்த காரியங்களில் கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்தார். நேற்றைய தினத்தினுடைய ஆபத்துகள் இன்றைய தினம் தொடராமல் இருக்கும்படியாக நல்லதொரு ஜெப நேரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். It's the day God has created. இந்த நாள் நாள் என்ற காரியம் எங்கே துவங்குகிறது? ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் தொடங்குகிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் நல்லது என்று கண்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாளை கர்த்தர் உண்டு பண்ணி இருக்கிறார் என்பதனால் இந்த நாளும் நல்ல நாளாயிருக்கிறது. அல்லேலூயா. சொல்லுங்கள், இந்த நாள் கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல நாள். சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும் சேர்ந்து, இந்த நாள் கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல நாள். அல்லேலூயா. இந்த நாளுக்கு உள்ளே பலன் செய்வதற்கு நேற்றைய தினம் எதிராய் வந்ததான பிசாசின் கிரியைகளுக்கு அதிகாரம் இல்லை, உரிமை இல்லை.
இந்த நாளை கர்த்தர் எனக்கு தந்தபடியினால் உருவாக்கப்படுகிற அபிஷேகம் அல்லது தோற்றுவிக்கப்படுகிற காரியங்களினுடையதான புதுமைகள் இந்த நாளிலே உண்டாக ஆரம்பிக்கிறது. Hallelujah. New creation has been done in this day. இந்த நாளிலே புதிய சிருஷ்டிப்பு உண்டாகுகிறது. ஸ்தோத்திரம். புதிய காரியங்கள் தொடங்குகிறது. இதுவரை இல்லாத காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு எனக்கு செய்ய போகிறார். இந்த நாளிலே ஸ்தோத்திர, பிசாசானவன் எடுக்கிற எந்த ஆயுதங்களுக்கும் இடமில்லை. ஏனென்றால் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். அல்லேலூயா. கோபங்களுக்கும் துவேஷங்களுக்கும் கசப்புகளுக்கும் வெறுப்புகளுக்கும் பகைக்கும் இடமில்லை. ஏனென்றால் அது பிசாசினுடையது. ஆனால் இந்த நாளோ கர்த்தருடையது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எந்த இழப்புகளுக்கும் இடமில்லை. ஏனென்றால் இழப்புகளின் தேவன் அல்ல, என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே இந்த நாள் என்னை இழப்பை உ- உண்டு பண்ண செய்கிற பிசாசு தோற்று போகிற நாள், கர்த்தர் எனக்காக ஜெயம் எடுக்கிற நாள். அல்லேலூயா. கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஹalleluya. The Lord has made this day. இந்த நாளை கர்த்தர் உண்டு பண்ணினார், உண்டு பண்ணினார், சிருஷ்டித்தார். ஸ்தோத்திரம். He made it. He made it. அவர் உண்டு பண்ணினார். நான் நல்லா கவனிங்க, அவர் உண்டு பண்ணினார். அப்ப இந்த நாளை ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடிகளையும் ஒவ்வொரு மணித்துளிகளையும் கர்த்தர் பார்த்து பார்த்து உண்டு பண்ணினார். ஆமென். இந்த நாளின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு பொழுதும் கர்த்தரால் பார்த்து பார்த்து உண்டு பண்ணப்பட்டது. அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு நாளிலே காலை வேளையில் வெளிச்சம் வந்துவிட்டு ஒரு பத்து மணிக்கு இருட்டாகிவிட்டது. மறுபடியும் பனிரெண்டு மணிக்கு வெளிச்சம் வருகிறது. மறுபடியும் இரண்டு மணிக்கு இருட்டாகிவிட்டது. இது எப்படி இருக்கும்? ஒரு அமைப்பே இல்லாமல் இருக்கும் அல்லவா? ஆண்டவர் அமைப்புடன் உருவாக்குகிறார் நம்முடைய வாழ்க்கையை. காலை வேளை எப்படி இருக்க வேண்டும், மதியானம் எப்படி இருக்க வேண்டும், சாயங்காலம், இரவு, நள்ளிரவு வரைக்கும் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு அமைப்புடன் ஆண்டவர் உருவாக்குகிறார் என்றால், இந்த நாளிலே நமக்கு தரப்போகிற காரியங்களையும் அமைப்புடனே கர்த்தர் உருவாக்கி தரவிருக்கிறார். ஹல்லேலூயா. எதுவும் அலசடிப்படும்படியாய் அல்ல, எதுவும் வேதனைப்படும்படியாய் அல்ல, கர்த்தர் எனக்கு தருகிறது எல்லாம் நேர்த்தியாய் இருக்க போகிறது என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.
ஆனால் இரண்டாவது பகுதிக்குள்ளே வரும் பொழுது சற்று வித்தியாசமாய் அங்கே பார்க்கிறோம். இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். We will rejoice and be glad in it. அருமையான பாடல், பழைய பாடல். This is the day, this is the day that the Lord hath made. We will rejoice, we will rejoice and be glad in it. நல்ல பாட்டு பாடுவோம். இன்றைய நாள் கர்த்தர் தந்திட்ட நாள், மகிழுவோம் களி கூர்ந்திடுவோம், கர்த்தர் தந்திட்டாரே அப்படின்னு பாடுவோம். அப்ப ரெண்டாவது பகுதி, the second part says that we have to choose to be glad and rejoicing. We choose. நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதான் ரொம்ப மோசமான இடம். What we choose. இன்றைய நாளிலே நான் எதை தேர்ந்தெடுக்கிறேன்? கவலையோடு இருப்பதையா, கோபத்தோடு இருப்பதையா, கசப்போடு இருப்பதையா, வெறுப்போடு பகையோடு இருப்பதையா, பொறாமைப்படுவதையா, ஸ்தோத்திரம், பிறரை பார்த்து வேதனைப்படுவதையா? எதை தேர்ந்தெடுக்கிறேன்? இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், அதில் நான் எதை கலக்கிறேன்? ஒரு பாத்திரம் இருக்கிறது, அந்த பாத்திரத்தில் நல்ல தண்ணீரையும் ஊற்ற முடியும், அருவருப்பான காரியங்களையும் உள்ளே போட முடியும். நான் எதை உள்ளே போட நான் முயற்சிக்கிறேன்? ஆறு ஆறு மணி ஆறரை மணி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கும். அரை மணி நேரம் நல்லா இருக்கும். ஆறரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மெதுவாக உள்ளே வருவான் பாருங்க. நேற்றைய கஷ்டம், வேதனை, தேவை, அலுப்பு, அசதி, பலவீனம், கசப்பு, வெறுப்பு, பொறாமை, எரிச்சல், பகை, கோபம், குரோதம், கொலைவெறி, மரண பயம், ஸ்தோத்திரம், எல்லாமே உள்ள வருவான் பாருங்க. அந்த நேரத்தில் நான் எதை சூஸ் பண்றேன்? சமாதானமாக இருக்கிறதை சூஸ் பண்றேனா? சந்தோஷமாக இருக்கிறதை சூஸ் பண்றேனா? தேர்ந்தெடுக்கிறேனா? அது என்னுடைய தேர்ந்தெடுப்பு. I have to choose it. நான் தெரிந்தெடுக்கிற விதமாய் நான் அமைதியாவோடு இருப்பதை தேர்ந்தெடுக்கிறேனா, அல்லது வேதனைப்பட்டு ஸ்தோத்திரம் கதறுவதை தேர்ந்தெடுக்கிறேனா? நான் இந்த நாளில் எதை தேர்ந்தெடுக்கிறேன்? யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆண்டவர் ஒரு நாளை வைத்திருந்தார். அந்த நாளிலே எல்லாம் நன்மையாக நடக்கும்படியாக ஆச்சரியமான சிறை கதவுகள் திறக்கப்பட்டது. அந்த நாள் அவர் வெளியே வந்தார். அவர் தேர்ந்தெடுத்தார், தேவனோடு பேசுவதை தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லி அன்றைய நாளிலும் அவர் தேர்ந்தெடுத்தபடினால் தேவன் தேர்ந்தெடுத்தார், நான் யோசேப்போட பேசுவேன். ரகசியங்கள் வெளிப்பட்டது.
If there is a connection between God and you, ஆண்டவரோடு நமக்கு தொடர்பு இருந்ததானால் இந்த நாளிலே ஆண்டவர் ரகசியங்களை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தொழில் தொழில் சார்ந்த காரியங்களில் ஆண்டவர் ஞானத்தின் ஆவியாய் வெளிப்படுவார். ஞானம், ஸ்தோத்திரம். தலையில கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய ஞானம் இன்றைக்கு வெளிப்படட்டும், தேவ ஞானம் வெளிப்படட்டும், தேவ ஞானம் வெளிப்படட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவ ஞானம் நம் மூலமாய் வெளிப்பட வேண்டும். தொழில் செய்கிறவர்கள், ஒருவேளை கடை வைத்திருக்கிறவர்கள், உங்கள் கடைகளை தாண்டி ஜனங்கள் வாங்காமல் செல்லக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். தொழில் செய்கிறவர், உங்களிடத்திலே தொழில் செய்யாமல் ஜனங்கள் போகக்கூடாது. அதே நேரத்தில் நான் எதை தேர்ந்தெடுக்கிறேன் என்பதை வைத்திருக்க வேண்டும். If I have something worth, people will come to me. If I am having something worthless, people will reject me. அதை தேர்ந்தெடுக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் விலை உயர்ந்ததை வைத்திருந்தால் ஜனங்கள் வந்து தேர்ந்தெடுப்பார்கள், பெற்றுக்கொள்வார்கள். நான் விலை போகாத தேவனுடைய குணாதிசயம் அல்லாத பிசாசின் காரியங்களை வைத்திருந்தால், பார்த்த உடனே முறைக்கிறேன்னு வைங்களேன், ஜனங்கள் வரமாட்டார்கள். பார்த்த உடனேயே தேவனுடைய அந்த அன்பு நம் முகத்தின் மூலமாய் வெளிப்பட்டால் ஜனங்கள் ஓடி வருவார்கள். இன்றைய நாள் கர்த்தர் நமக்கு தந்த நாள். இந்த நாளிலே நாம் செல்லுகிற இடங்கள் மிஷனரி தளங்கள். நாம் செல்லுகிற இடங்களில் ஆத்துமாக்களை ஆண்டவர் தருவார். ஜனங்களை ஆண்டவர் நம் பக்கமாய் இழுத்துக் கொள்வார் அவருக்காக. ஸ்தோத்திரம். யார் யாரிடத்தில் பேசுகிறோமோ அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டிய ஆத்துமாக்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாளை நான் தேர்ந்தெடுக்கிறேன். எப்படி தேர்ந்தெடுக்கிறேன்? மகிழ்ச்சியாய் இருக்க, ஊழியம் செய்ய, நான் கர்த்தருக்கு பிரகா பிரயோஜனமாய் இருக்க, அவருக்காக பிரகாசிக்க. ஸ்தோத்திரம். அப்ப இந்த நாளை ஆண்டவர் எனக்கு தந்தாலும் என்னாலும் மாற்ற முடியும். இதுதான் பிரச்சனை. அப்படியே ஆண்டவர் தர்றதெல்லாம் நன்மையா இருந்துட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும். ஆனா நான் தெரிந்தெடுக்க வேண்டும். I have to choose it. I have to choose to be happy. I have to choose to be rejoicing. I have to choose to be holy. நான் பரிசுத்தமாயிருக்க தெரிந்தெடுக்க வேண்டும். சரியானதை சிந்திக்க தெரிந்தெடுக்க வேண்டும். சண்டை போடாமல் இருக்க தெரிந்தெடுக்க வேண்டும். கோபப்படாமல் இருக்க தெரிந்தெடுக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசிக்க தெரிந்தெடுக்க வேண்டும். I have to choose this day To have faith on God. தேவனிடத்திலே விசுவாசத்தோடு இருக்க நான் அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ நான் இந்த நாளை எனக்கு தந்த தேவனுக்கு இன்று இரவிலே நான் என்ன சொல்ல போகிறேன்? ஆண்டவரே, இந்த நாளை நீர் எனக்கு தந்தீர், இந்த நாளை நான் மகிழ்ச்சியோடு பயன்படுத்தினேன், உமக்கு நன்றி என்று சொல்ல முடியுமா? அல்லது இந்த நாளை நீர் கொடுத்தாலும் அதை வீணாக்கி விட்டேன், அதை துவம்சம் செய்து விட்டேன், அதை அழித்து போட்டேன் என்று நாம் சொல்லுவோமா? இந்த நாளை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்? நேற்றைய தினத்தினுடைய காயங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நடக்காத காரியங்களையும் சுமந்து இந்த நாளையும் கரைப்படுத்த போகிறோமோ? எதிர்காலத்தில் நடக்கப் போகிற காரியங்கள் நடக்குமோ நடக்காதோ என்று அவிசுவாசத்தினாலே இந்த நாளை நாம் இழக்கப் போகிறோமோ? சற்று யோசித்து பார்ப்போம். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கர்த்தருக்கு இரவு நேரத்தில் நன்றி செலுத்தும் நேரமாக இந்த நாளினுடைய கடைசி நேரங்கள் காணப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிப்போம். ஹalleluya. Thank you Holy Spirit. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. பெற்றுக்கொள்வோமா இந்த நாளை? ஆண்டவருடைய கையிலிருந்து பெற்றுக்கொள்வோம். Let's receive this day from the hand of the Almighty God. சர்வ வல்லவருடைய கையிலிருந்து இந்த நாளை பெற்றுக்கொள்வோம். அப்பா, உம்முடைய கையிலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு பொழுதும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே மகிழ்ச்சியினாலும் களி கூறுதலினாலும் நிரப்பப்படும்படியாக ஜெபிக்கிறோம். நிரப்பப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்குரிய நன்மைகளை என் தேவன் உம்முடைய பரத்திலிருந்து எங்களுக்கு கட்டளையிடுவீராக. வியாதிகள் தான் என்னுடைய என்னுடைய நாளை நிரப்பப் போகிறதோ, கவலைதான் நிரப்பப் போகிறதோ, வேதனை தான் நிரப்பப் போகிறதோ என்று எண்ணுகிறவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? What are you going to choose this day? ஒருவேளை மகிழ்ச்சி உங்கள் இருதயத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது மகிழ்ச்சியாக இருந்தால் கர்த்தர் உங்களை களிகூரச் செய்வார். கர்த்தர் உங்களை களிகூரச் செய்வார்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளை உம்முடைய சமூகத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா காரியங்கள், வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் ஏதாகிலும் காரியங்களுக்காக குழம்பிக் கொண்டிருந்தால் அவைகளை மாற்றி மகிழ்ச்சியினால் இந்த நாளை நாங்கள் அலங்கரிக்க விரும்புகிறோம் என்பதை உமக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆகவே அந்த குழப்பங்களை எடுத்து போடும். நிறைவான சமாதானமான ஆண்டவரே நேர்கொண்ட பார்வையோடு மகிழ்ச்சியோடு நாங்கள் இந்த நாளை எதிர்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.